ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Deo dapன்ற வெப்சைட்லேருந்து சில ப்ராடக்ட்ஸ் தான் வாங்கியிருக்கோம். இப்போ நிறைய பேர் Deo dap பற்றி கொடுத்துருக்காங்க, ரிவ்யூ கொடுத்துருக்காங்க, நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குன்ட்டு. Amazon, Flipkart, other online platform compare பண்ணும்போது Deo dapல வந்து கொஞ்சம் ப்ரைஸ் நாமினலாக இருக்குது. அதேமாதிரி எல்லா ப்ராடக்ட்டும் எப்படி இருக்குன்ட்டு ஜென்யூன் ரிவ்யூ தான் நம்ம இப்போ கொடுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம கிட்டத்தட்ட இத்தனை பொருள் வாங்கியிருக்கோம். உள்ள நிறையா பொருள் இருக்குது. பேக்கேஜிங் வந்து அந்தளவுக்கு சூப்பர் பேக்கேஜிங்னு சொல்ல முடியாது. ஓகே, பேக்கேஜிங் பரவாயில்ல,
என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருக்கேன்?
பார்ப்போம்.
நிறைய இருக்குது.
ஃபஸ்ட்டு மம்மிக்கான ப்ராடக்ட், இதோட ரேட் டீட்டெயில்ஸ் என்னன்ட்டு இப்போ நம்ம சொல்லுவோம்.
இதில் வந்து நம்ம ஃப்ளவர் வாஷ்லாம் வச்சுக்கலாங்க. ஃப்ளவர் வச்சுக்கலாம். நான் வந்து கிச்சனில் இதை வந்து மாட்டி வைக்கலாம் அப்படின்ட்டு வாங்கியிருக்கேன். பார்க்க வந்து சூப்பராக இருந்துச்சு. அதேமாதிரி ரேட் நமக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அதனால் வாங்கியாச்சு. இதை ரெண்டு வாங்கியிருக்கேன். ரெண்டுமே கிச்சனில் தான் வைக்கலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். நான் வச்சதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காட்டுறேன்.
இதோட ப்ரைஸ் நாங்கள் ரெண்டு வாங்கியிருந்தோம். ரெண்டும் சேர்த்து 64 ருபீஸ் வந்திருக்கு.
இது ரெண்டுமே வெறும் 64 ரூபா தாங்க.
ஓகே, அது அப்படியே சரி வச்சுங்க.
நெக்ஸ்ட் ப்ராடக்ட் பார்க்கலாம்.
இத்தனை spatula, 1 2 3 4,
இல்லைங்க, இன்னும் ஒன்று கூட இருக்குது, கிச்சனில் இருக்குது. நான் யூஸ் பண்ணிட்டேன். மொத்தம் 6 ஸ்பேச்சுலா வந்துருந்துச்சு. பாருங்க, செம்மையாக இருக்குங்க. நல்ல weight, நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது.
just 42 rupees,
அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. பாருங்க, வெறும் 44 ரூபா தான் இதோட விலை.
42 ரூபா.
42 ரூபா, 42 ரூபா. நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் இதுதான் சோப் பம்ப்,
இது என்னன்னா கிச்சனில் நம்ம யூஸ் பண்ணுறது. நம்ம ஒரு ஏதாவது பவுலில் தான் சோப்பு வச்சு நம்ம பாத்திரம் கழுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு பதிலாக இதை வந்து யூஸ் பண்ணுறது. செம்ம ப்ராடக்ட்டு. ரேட்டு நமக்கு ரொம்ப ரொம்ப கம்மிங்க.
ஜஸ்ட் 47 ருபீஸ்.
இது வெறும் 47 தான்.
இதுவே நீங்கள் அதர் ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் பார்க்கும்போது அபோவ் 100 தான் இருக்கும் டெலிவரியோட சேர்த்து எல்லாமே.
இதில் நம்ம லிக்விட் ஊற்றி வச்சுக்கலாம், அல்லது சோப்பு கூட உள்ளே போட்டுட்டு கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம தேவைப்படும் போது இதை ப்ரெஸ் பண்ணோம்னா இதில் வந்து எல்லாம் நின்றுக்கும் சோப்பு நுரையெல்லாம் நம்ம ஈஸியாக பாத்திரம் கழுவிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
Chinese product. இதோட பேக்கேஜிங் வந்து அந்தளவுக்கு சிறப்பாக இல்லை. ஓகே, ஒரு கவர் வச்சுருக்காங்க, ஒரு கவரில் வந்திருக்கு.
இது எதுக்கு யூஸ் பண்ணுறது?
இது ஜஸ்ட் ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ் ஸ்டிக்.
ஓஹோ,
இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம், நம்ம டிட்டாச்சும் பண்ணிக்கலாம். இந்த கவர் விட்டு தேவைன்னா நம்ம இப்போ ஹோல்ட் பண்ணி வச்சுப்போம். இங்கே இருக்குங்களா, இப்படி பண்ணால் ஒரு நல்ல ஸ்ட்ராங்காக இல்லை, நம்ம ஜஸ்ட் டைட் பண்ணிட்டோம்னா ஸ்ட்ராங்கான ஸ்டிக்காக இருக்குது. ஃபுல் மெட்டல் தான், நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது.
இங்கே நல்ல ஒரு ஹார்டான மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஸ்ட்ராங் மெட்டலில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஹேண்டிலும் இருக்குது. இதை நம்ம வேணா பெருசு பண்ணிவிட்டு தேவையில்லைனா ரிட்ராக்ட் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இது எவ்வளோனா
ஹேண்டியாக இருக்குது, கையில் வச்சுக்கலாம் ஈஸியாக.
₹177. ஓகே,
வெறும் 177 ரூபாய் தான்.
இந்த ப்ரைஸ்க்கு நான் கண்டிப்பாக 9 ஸ்டார் ரேட்டிங் கொடுப்பேன். பட் சில இடத்துல ஸ்க்ராச்சஸ்லாம் இருக்குது, உங்களுக்கு அந்தளவுக்கு தெரியாது கேமராவில். பட் இதுக்கு நான் 9 ஸ்டார் கொடுக்கலாம். 10க்கு 9 ஸ்டார் கண்டிப்பாக கொடுக்கலாம். செம்ம ப்ராடக்ட்.
செம்ம வெயிட்டுங்க, பார்க்கும்போதே தெரியும் பாருங்க உங்களுக்கு, நல்ல வெயிட்டாக இருக்குது, ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. ஒரு அடி போட்டால் அவ்வளோதான்.
அடுத்து ஃப்ளூரசன்ட் ஸ்டார். இதோட ரேட் இது வெறும் 24 ருபீஸ் தான். ஆக்சுவலி எனக்கு இங்கே 3லாம் இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. பட் இதில் வெறும் ஸ்டார்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. 24 ருபீஸ்க்கு இது கன்ஃபார்ம் ஒர்த் தான். இதுலேயே டபுள் சைஸ் டேப்பும் கொடுத்துருக்காங்க. நைட் ஃப்ளூரஸ் ஆகும்.
இதில் எத்தனை இருக்குது மொத்தம்?
தெரில ஒரு இதில் ஆனால் 3லாம் கொடுத்துருக்காங்க. பட் அந்தளவுக்கு தெரில இதில்.
பிரித்து பார்க்கலாமா? பெரிய ஸ்டாராக வந்து ஒரு 2 கொடுத்துருக்காங்க. மீதியெல்லாம் சின்ன சின்னதாக இருக்குது.
டபுள் சைட்ஸில் டேப்பும் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கட் பண்ணி பின்னாடி ஒட்டி நம்ம பெட்ரூம்லலாம் பேஸ்ட் பண்ணிக்கலாம்.
12 இருக்குது, 12 ஸ்டார்ஸ் இருக்குது. இதை வந்து கட் பண்ணிட்டு இதில் ஒட்டி மேலே ஒட்டிக்கிறது டபுள் ஸ்டார்.
ஆமாம்.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
அடுத்து ஒரு கிச்சன் ப்ராடக்ட் தான். இதே இது நீங்கள் மீஷோவில் வாங்கியிருந்தீங்க.
இதுக்கு பேர் ஆமாம் ஆமாம், நம்ம வீட்டில் ஏற்கனவே ஒன்று இருக்குது, இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால இன்னொன்று வாங்கியிருக்கேன். வேறு ஏதாவது திங்ஸ் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
மீஷோவில் எவ்வளோக்கு வாங்கினீங்க?
மீஷோவில் 175 நினைக்கிறேன்.
175. இங்கே வெறும் 37 ருபீஸ் தான்.
ஆமாம், இது வெறும் 37 ருபீஸ் தான். செம்ம சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா நிறைய திங்ஸ் இதில் வச்சுக்கலாம். ரொட்டேட் பண்ண ஈஸியாக உங்களுக்கு இருக்கும். பாருங்க, வெயிட் வச்சேன்னா சூப்பராக ரொட்டேட் ஆகிக்கும்.
வெயிட் வச்சுலாம் நல்லா ரொட்டேட் ஆகிக்கும். அடுத்து ஒரு பெரிய ப்ராடக்ட்.
இது என்ன
கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ஈஸியாக நம்ம அரேஞ்ச் பண்ணுற மாதிரி ஒரு ஷூ ரேக் தான். 6 லேயர்ஸ் இருக்கிறது.
ஷூ ராக்கா? அரேஞ்ச் பண்ணி காட்டு.
ஈஸியாக இந்த மாதிரி நீங்கள் அந்த சாக்கெட்டுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணிடலாம்.
எத்தனை ஷூ வைக்கலாம்
6 இருக்குது. டோட்டலாக வச்சா தான் நமக்கு தெரியும். இது வீட்டுக்குள்ளேயே கூட வேறு ஷூ மட்டும் தான் வைக்கணும் இல்லை, வேறு ஏதாவது நீங்கள் டெக்கரேட்டட் ஐட்டம்ஸும் வச்சுக்கலாம்.
சொல்லு. அரேஞ்ச் பண்ணியாச்சு.
6 ப்ராடக்ட்ஸ் நீங்கள் டிஸ்பிளே பண்ணிக்கலாம். டிஸ்பிளே சென்ஸ் நீங்கள் ஜஸ்ட் வச்சுக்கலாம், ஷூவும் வச்சுக்கலாம், இல்லை டெக்கர் ஐட்டம்ஸும் மேலே வச்சுக்கலாம்.
எவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு.
நீங்கள் ஓரளவுக்கு வெயிட்டான ப்ராடக்ட்ஸ் வச்சாலுமே தாங்கும். இங்கே நல்ல ஒரு ஹார்டான மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. Not bad. இது நான் வந்து கண்டிப்பாக இது 195 ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன்.
கண்டிப்பாக 6 செப்பல் செட் வைக்கலாம் கண்டிப்பாக. வெறும் 195 ருபீஸ் தான். செம்மையாக இருக்குது, சூப்பரான ப்ராடக்ட்டுங்க, நல்லா யூஸாக இருக்கும் நமக்கு. கண்டிப்பாக நீங்கள் செப்பல் ஷூ தான் வைக்கணுன்றதில்ல, வேறு எதுவும் கூட நீங்கள் வச்சுக்கலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஓகே, சூப்பர். நெக்ஸ்ட் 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 எடு. ஏன் வச்சுக்கலாம், அடுத்து எடு.
அப்புறம் ஒரு நைஃப் ஷார்ப்பனர், கொஞ்சம் ரேட் கம்மியாகவே இருந்துச்சு. குவாலிட்டி அந்தளவுக்கு லைட்டாக ஆடுது பாருங்கள். பட் ஷார்ப் பண்ணுறது சூப்பராக ஷார்ப் பண்ணுது. நீங்கள் ஒரு 150 ருபீஸ் வாங்கினா கூட இந்த அளவுக்கு ஷார்ப் பண்ணுமான்னு தெரியல, பயங்கரமாக ஷார்ப் பண்ணுது.
இது எவ்வளோ price?
48 ருபீஸ் வாங்கியிருந்தேன். அந்தளவுக்கு குவாலிட்டி சொல்ல முடியாது, ஸ்க்ராச்லாம் ஆயிருக்கு. பிளாஸ்டிக் மெட்டீரியல் ஓகே, லைட்டாக பட் ஷேக் ஆகுது. ஆனால் ஷார்ப் பண்ணிங்கன்னா சூப்பராக ஷார்ப் ஆகுது. செம்ம ப்ராடக்ட். 48 ருபீஸ்க்கு இது ஒருத்தர் நீங்கள் அழகெல்லாம் பார்க்கலாம். ஜஸ்ட் ஷார்ப் பண்ணணும் அப்படின்னா இந்த ப்ராடக்ட் நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாம்.
Okay okay, super. Next பார்க்கலாம்.
அப்புறம் ஜஸ்ட் இந்த ஃபிசிக்ஸ் டாய், இது அந்தளவுக்கு நான் ஒர்த்துன்னு சொல்ல மாட்டேன். இதோட குவாலிட்டி அந்தளவுக்கு சரியில்லை. குட்டி உண்டா உங்களுக்கு தெரியுதா?
முன்னாடி காட்டு.
இது ஓரளவுக்கு வெயிட்டாகவே இருக்குது. ஜஸ்ட் பேலன்ஸ் பண்ணும். இது நான் கிட்ட காமிக்கிறேன்.
சூப்பராக இருக்கு நான் பார்க்கறதுக்குல.
ஆக்சுவலி நான் பெருசாக இருக்கும்னு நினச்சேன். பட் இதோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா
ஆனால் பரவாயில்ல, வெயிட்டாக தான் இருக்குது.
இது வந்து 74 ருபீஸ் சொல்லியிருக்காங்க.
வெறும் 74 ருபீஸ் தாங்க. பார்க்க செம்மையாக இருக்குது, சூப்பர்.
எனக்கு என்னவோ 74 ருபீஸ்க்கு இது ஒர்த்தா தெரியல.
ஆனால் இன்னும் கொஞ்சம் பெருசாக தான் நல்லா இருந்திருக்கும்ல.
பெருசாக தான் நல்லா இருந்திருக்கும்.
இது எப்படி மாட்டுறது?
இல்லை சும்மா கையில் வச்சா பேலன்ஸ் கிடைக்காது. ஜஸ்ட்டு அப்படியே ஒரு டான்சிங் டாய்.
ஓகே ஓகே, சூப்பர்.
இதை நான் கிட்ட உங்களுக்கு காமிக்கிறேன்.
இன்னும் கூட நல்லா தெரியல. இந்த பக்கம் வச்சு காட்டுறேன், தெரியும். ஓகேவா? Okay okay, super.
Okay, இது அந்தளவுக்கு ஒர்த்தா எனக்கு தெரியல.
நெக்ஸ்ட் எடு பார்க்கலாம்.
அப்புறம் வந்து மொபைல் ஸ்டாண்ட், இது டேரெக்டாக நீங்கள் ப்ளக்கில் ப்ளக் பண்ணிக்கலாம். இங்கே வந்து உங்களுக்கு 4 ஹோல்ஸ் இருக்குது. 4 ஹோல்ஸ் இருக்குது. இதை நீங்கள் அப்படியே இங்கே சார்ஜ் ப்ளக் பண்ணிட்டு ஆமாம் ஃபோனை இங்கே வச்சுக்கலாம்.
டேரெக்டாக ப்ளக்கை வந்து இதுலேயே சொருவிக்கலாம் நீங்கள். ஃபோன் சூப்பர் நல்லா இருக்கு. ஆனால்
ஓகே, இது வந்து ரேட் இது 20 ருபீஸ். 20 ருபீஸ்க்கு ஒர்த்து தான்.
வெறும் 20 ரூபா தான்.
20 ருபீஸ் ஒர்த்.
அடுத்த ப்ராடக்ட் எடு.
அடுத்து மோஸ்ட்லி எல்லா குழந்தைங்களுக்கும் பிடிச்ச மாதிரி டாய்.
குழந்தை வாங்கியிருக்கு விளையாடுறதுக்கு.
6+ ஏஜ் தான் ஆக்சுவலி யூஸ் பண்ணணும். இது அமேசானில் கிட்டத்தட்ட 400 to 600லாம் ப்ரைஸிங் பண்ணுறாங்க. இங்கே ஜஸ்ட் 250க்கு தான் வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கோம்ல, வாங்கியிருக்கேன்.
வாங்கியிருக்கீங்களா? இதுக்கு வந்து நம்ம பழைய சார்ஜர் பின் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பால் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஒரு கீ ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு
குழந்தை விளையாட்டு காட்ட போகுது இப்போ.
ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க, நமக்கு தேவையில்லை. இங்கே ஒரு சின்ன பட்டன் இருக்குது, ஏன்னா லைட் தெரியும்.
சூப்பராக இருக்கணும்.
இங்கே சார்ஜ் பண்ணிக்கலாம். இதை தனியாக வீடியோ எடுத்து இங்கே ஆட் பண்ணிக்கலாமா?
ஓஹோ,
இப்போ சும்மா இது காட்டுறது தனியாக ஆட் பண்ணிக்கலாம்.
குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆ,
ஆ கண்டிப்பாக. ஆனால் கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச குழந்தைங்க தான் விளாடணும்.
இவ்வளோ பெரிய குழந்தைக்கே பிடிக்குது, அப்போ குட்டி குழந்தைங்களாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கொடு நெக்ஸ்ட் எடு.
அடுத்து ஒரு ரீசார்ஜபிள் போர்ட்டபிள் ஃபேன். இதோட ரேட் 108 ருபீஸ். நீங்கள் வேறு எந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் பார்த்தாலும் கண்டிப்பாக 108 ருபீஸ்க்கு வாங்க முடியாதுன்னு எனக்கு என்னமோ தோணுது. நான் பார்த்துருக்கேன், 108 ருபீஸ்க்குலாம் இருக்கிற மாதிரி தெரியல. அப்படின்னாலே டெலிவரிலாம் போட்டுருவாங்க. உனக்கு இங்கே ஃபேன் கொடுத்துட்டாங்க.
செம்மையாக காற்று வருது. ஆனால்
3 ஸ்பீட் மோட்ஸ் இருக்குது. 1 2 3. ஒரு டீசென்ட் வின்ஃப்ளோ இருக்குது. இது ரீசார்ஜபிள் தான்.
ஸ்டாண்டு
இதுக்கு ஒரு ஸ்டாண்டும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டாண்ட் வச்சுக்கலாம். அப்புறம் இதுக்கு ரீசார்ஜபிள் கேபிள் கொடுத்துருக்கு, ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு கேபிள் கொடுத்துருக்காங்க. இங்கே நீங்கள் ப்ளக் பண்ணிக்கலாம்.
ப்ரைஸ் எவ்வளவு?
108 ருபீஸ்.
108, 108 ரூபா தான்.
இங்கே நமக்கு ரீசார்ஜபிள் லித்தியம் அயன் பேட்டரி கொடுத்துருக்காங்க. 1200 mAh, 3.7 watt.
ஸ்டாண்டில் வச்சு காட்டு.
108 ருபீஸ்க்கு ஒர்த், கன்ஃபார்ம் ஒர்த்.
மேக்கப் போடும்போது நமக்கு தேவைப்பட்டுச்சுன்னா யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸ்வெட் ஆகும்ல, அதுக்கு நல்லா அப்படியே காட்டிக்கலாம். நல்லா ஃபேஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது.
இது அப்படியே அங்கே வச்சுங்க. வாங்கினதுலேயே 100% ஒர்த்தான ப்ராடக்ட்னா இதுதான். ஒரு யூசர் மானுவல் கொடுத்துருக்காங்க. அப்புறம் சி டைப் கேபிள் கொடுத்துருக்காங்க. அப்புறம் லைட், அப்புறம் அதுக்கான ஸ்டாண்டு.
மியூசிக்கு தகுந்தது மாதிரி அது வந்து ஆக்ஷன் பண்ணும். ஆக்ஷனா எப்படி?
மியூசிக் லெவல்ஸ் லைட்னு இருக்காங்க. இதுக்கு நேம் கொடுத்துருக்காங்க.
மியூசிக் Level light.
குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருக்குது. Stand இங்கே பின்னாடி வந்து சி டைப் போர்ட் கொடுத்துருக்காங்க. 3 டைப்ஸ் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்க. பவர் ஆன் பண்ணுறதுக்கு, கலர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு, பேட்டர்ன் சேஞ்ச் பண்ணுறதுக்கு. நம்ம ப்ளக்இன் பண்ணிடலாம். ப்ளக்இன் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு பவர் சப்ளை கொடுக்கணும். அதுக்கு நான் பவர் பேங்க் யூஸ் பண்ண போகிறேன்.
இதுக்கு பவர் பேங்க் கண்டிப்பாக அவசியமா?
பவர் பேங்க்கில் நீங்கள் ஃபோன் சார்ஜ் பண்ணுறதுல கூட நீங்கள் போட்டுக்கலாம்.
மஸ்டா?
இங்கே உங்களுக்கு க்ரீன் கலர் லைட் தெரியுதா?
ஓஹோ, இது எங்கெங்க யூஸ் பண்ணுறது?
இது நீங்கள் பிசி பில்ட் பண்ணீங்கன்னா பிசிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் டிவி பக்கத்தில் வைக்கலாம். இப்போ சவுண்டே இல்லைனா அது வந்து லைட் க்ளோ ஆகாது. மற்றபடி சவுண்டு போடும்போது சூப்பராக லைட் வேவ் லைட் கிடைக்குது.
கலர் தெரியல பாரு, அதில்
அதுதான் லைட்.
ஆஃப் பண்ணிட்டு காட்டு. இப்போ தான் தெரியுது.
ஹலோ, இப்போ நம்ம பாட்டுக்கெல்லாம் போட்டோம்னா செம்மையாக இருக்கும். இதில் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. நம்ம அப்படியே கலர் பேட்டர்ன்ஸும் மாற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், இது பேட்டர்ன், இது செகண்ட் பேட்டர்ன். ஹலோ, இது ஒரு பேட்டர்ன். நெக்ஸ்ட் கலர் எரிஞ்சிக்கிட்டே இருந்து அதுக்கு மேலே பேட்டர்ன் வர மாதிரி இருக்குது.
நீ க்ளோஸ்அப்பில் காட்டினா தெரியும், கலர் வந்து தெரியாது, அந்த அளவுக்கு தெரியல.
அப்புறம் இது ஒரு பேட்டர்ன். டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது இதுலேயே. 100% ஒர்த், 10 out of 10 தரலாம் இந்த ப்ராடக்ட்க்கு மட்டும். இதுதான் பெஸ்ட் ப்ராடக்ட் நான் வாங்கினதுலேயே இதில்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்கின ப்ராடக்ட்ஸ்லாம் நம்ம பார்த்தாச்சு. இதோட அவ்வளோதான்.
இதே வெப்சைட்லேருந்து உங்களுக்கு வேறு ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வாங்கி ரிவ்யூ பண்ணணும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ஆப், இந்த வெப்சைட்லேருந்து நீங்கள் ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வாங்கலாம்னா தாராளமாக வாங்கலாம். பட் சில ப்ராப்ளம்ஸும் இருக்குன்னு சொல்கிறாங்க. At your own risk you can buy.
ஆனால் நாங்கள் வந்து ஆர்டர் போட்ட மாதிரியே எங்களுக்கு கரெக்டாக 1 வீக்கில் வந்துருச்சு.
ம், ஆமாம்.
சீக்கிரம் கைக்கு ப்ராடக்ட்ஸ்லாம் வந்துருச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். எல்லா ப்ராடக்ட்ஸும் ரொம்ப ஒர்த்தாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
ஒன்று ரெண்டு ப்ராடக்ட் தவிர.
Okay, okay, bye.
Thank you friends.